அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தொடர் காணொலியில் இது பாகம் 4, நேர்மையின் வெளிப்பாடு சம்பந்தமான ஒரு காணொலி. அதாவது பத்ரு போர் என்ற ஒரு போர், அந்த போர்க்களத்தில் அன்று ஒரு ஒட்டகத்திற்கு மூவர் என்ற அடிப்படையில் பயணம் செய்தோம். நபிகள் நாயகத்துடன் அபூலுபாபா, அலி பின் அபுதாலிப் ஆகிய இருவரும் ஒட்டகத்தோழராக இருந்தார்கள். நபிகள் நாயகத்தின் முறை வந்தபோது உங்களுக்காக நாங்கள் நடக்கிறோம் என்று இருவரும் கூறினார்கள். அப்போது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் என்னை விட வலிமையானவரும் அல்ல, நான் உங்களை விட இறைவனின் கூலியில் தேவையற்றவனும் அல்ல என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது அகமது என்ற நூலில் 3901வது ஹதீஸாக இடம்பெற்றது. மூன்று பேரில் ஒருவர் வீதம் மாறி மாறி அமர்ந்து பயணிப்பதாக ஒப்பந்தம். அப்படிப்பட்ட அந்த பயணம் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தொடர்கிறது. தங்களின் உடன்பாட்டுக்கு மாற்றமாக உடனிருக்கும் நபித்தோழர்கள் முடிவெடுக்கும் போது அதற்கு நபிகளார் உடன்படவில்லை. இரு நபித்தோழர்களும் சுயமாக முடிவெடுத்து வாய்ப்பு கொடுப்பது தமக்கு சாதகமாக இருந்த போதிலும் அதனை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதில் நம் அனைவருக்கும் பாடங்களும் படிப்பினையும் ஏராளமாக இருக்கின்றன. தமது தோழர்கள் தம்மீது பாசமும் பற்றும் கொண்டு கொடுத்த உரிமையே நபிகளார்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. இவ்வாறு இருக்க தங்களது சுயநலத்துக்காக பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிக்கு மாறு செய்பவர்கள், பிறர் சொத்தை பறிப்பவர்கள், பிறருக்கு அநீதி இழைப்பவர்கள் மற்றும் இவர்களை ஆதரித்து பேசுபவர்கள் எல்லாம் ஒரு கணம் தெளிவாக சிந்தித்து பார்க்க வேண்டும். தமக்கும் மற்றவர்களுக்கும் இடையிலோ அல்லது மற்ற இருவர்களுக்கும் மத்தியிலோ பிணக்கு ஏற்படும் போது முடிவு எடுப்பதிலும் கருத்து சொல்வதிலும் நேர்மையாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை உணர்ந்து கொண்டு நாம் செயல்பட வேண்டும். இது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமுதாயத்துக்கு இறைவனின் மூலமாக சொல்லித்தரப்பட்டு அறிவித்து காட்டிய, செயல்படுத்தி காட்டிய முன்மாதிரிகள் என்பதை நாம் விளங்கி செயல்பட வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காரியத்தில் ஒரு முடிவு எடுத்தால் அது அவர்களாக எடுத்ததல்ல, அல்லாஹுவின் புறத்திலிருந்து சொல்லி அது அடுத்த மனிதருக்கு பின்வரும் சமுதாயத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும்.